தனுசு ராசிக்கான கார்த்திகை மாத பொது பலன்கள். இந்த மாதம் நீங்கள் பெருமூச்சு விடுவதற்கான ஒரு மாதமாக இருக்கின்றது. பழைய கடந்த கால கவலைகளை, சுமைகளை இறக்கி வைக்கும் இந்த மாதமாக இருக்கின்றது இந்த கார்த்திகை மாதம். உங்களுடைய பழைய விஷயங்களிலிருந்து உங்களுக்கு விடுவிப்பு கிடைக்கும், ஒரு ரிலீஃப் கிடைக்கக்கூடிய மாதமாக இருக்கின்றது. பழைய கணக்குகள் ஆகட்டும் அல்லது பழைய உறவு நிலையிலான சிக்கல்களாகட்டும், இதெல்லாம் தீர்ந்து ஒரு மன ஓய்வும் ஆன்மீக அழுத்தமும் குறைவாக இருக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கின்றது. ஸோ இந்த மாதம் உங்களுக்கு பல பிரச்சனைகளிலிருந்து விடுதலையும் ஓய்வும் கொஞ்சம் ரிலாக்ஸான மனநிலைமையும் கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கின்றது. ஸோ கடந்த கால அழுத்தங்களிலிருந்து நீங்கள் வெளியில வரத்துக்கும் ஒரு புதிய வேலைகள், உறவு, பழைய பிரச்சனைகள் எல்லாம் முடிவுக்கு வரும். பழைய வேலை, உறவு சார்ந்த பழைய பிரச்சனைகள் எல்லாமே முடிவுக்கு வரும். மனசு கொஞ்சம் சுத்தமாகும், மனசு தெளிவாகும். தேவையற்ற தொடர்புகள் வாழ்க்கையிலிருந்து விலகி செல்லக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கின்றது. இந்த மாதம் குறிப்பிட்டு சொன்னால், குறைவாக சொன்னால் உங்களுடைய சுமை குறையும். அதனால நீங்க உண்மையான உங்களுடைய உண்மைகள் வெளியில தெரியும். நீங்கள் உண்மையா நினைக்கக்கூடியது எல்லாமே வெளிகள் தெரியும். உங்களுடைய மன கண்ணாடிக்கான மாதமாக இதை சொல்லலாம். செலவுகள் ஆனால் கொஞ்சம் உயரும். ஆனால் அர்த்தமுள்ள காரணங்களுக்காக, தேவையான காரணங்களுக்கான செலவுகளாகத்தான் அது அமையும். தூக்க பிரச்சனைக்கு ஒரு நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். இந்த மாதம் கொஞ்சம் இது வரைக்கும் நீங்க தூங்காம மனசு சங்கடத்துல இருந்தீங்கன்னா இந்த மாதம் கொஞ்சம் ரிலாக்ஸா தூங்குறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். வெளி மாநில, வெளி மாவட்ட வகையில உங்களுக்கு ஒரு தொடர்பு, தொழில் ரீதியான தொடர்புகளோ அது சார்ந்த ஒரு பேச்சுவார்த்தையோ நடப்பதற்கும் வாய்ப்புகள் உள்ளது. மேலையும் இன்னமும் குறைவா சொன்னோம்னா கொஞ்சம் தனிமையா இருக்கணும் அப்படின்னு உங்களுக்கு சில நாட்களில் ஒரு எண்ணங்கள் கூட தோன்றும் இந்த மாதத்தில். ஸோ குறிப்பாக சொன்னோம்னா நம்மளுக்கு சின்ன சின்ன பொருளாதார ஆதாயங்கள், சிறு சிறு உதவிகள், நண்பர்கள் உறவினர்கள் மூலமான ஆதரவும் ஒத்துழைப்பும், ஒரு நேர்மறையான செய்திகளும், ஆசைகள், சின்ன சின்ன ஆசைகள் நிறைவேறுதல், இது எல்லாம் ஏற்படக்கூடிய மாதம் இந்த கார்த்திகை மாதம். அதே போல உங்களுடைய குடும்ப அல்லது தொழில் சார்ந்த உறவுகளில் வட்டாரத்தில் உங்களுக்கான வருமானம் தொடர்பான வாய்ப்புகளும் வரக்கூடியதாக இருக்கின்றது. இது இந்த மாதம் உங்களுக்கு உணர்வுபூர்வமான விடுதலையே கிடைக்கும். மனதிலிருந்து மனக்கவலைகள் எல்லாம் குறைந்து விடுதலை கிடைக்கக்கூடிய மாதமாக இருக்கின்றது. ஒரு பழைய அத்தியாயத்தின் முடிவாக இந்த மாதம் இருக்கின்றது. அதே போல ஆன்மீக தெளிவு உங்களுக்கு ஏற்படக்கூடிய மாதமாகவும் இந்த மாதம் இருக்கின்றது. அதனால நீங்க கொஞ்சம் தியானத்தையும் கொஞ்சம் மெடிடேஷன், யோகா இந்த மாதிரியான விஷயங்களை உங்க கூட சேர்த்திக்கும் போது கொஞ்சம் இந்த மாதம் நல்லாவே வேலை செய்யும். ஸோ புதிய வேலைகள், புதிய திட்டங்கள், இதுக்கெல்லாம் நல்ல ஒரு மாதம் இந்த மாதமாக இருக்கின்றது. உங்களுக்கு புதிய புதிய யோசனைகள் கூட வரலாம். புத்துணர்ச்சி, ஒரு புதிய திசையில் தெளிவும் நம்பிக்கையும் உயர்வும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் அங்கங்கே தென்படுகின்றது. ஸோ புதிய திட்டங்களை தொடங்குறது, முக்கியமான பேச்சுவார்த்தை இருந்துச்சுன்னா அதெல்லாம் நீங்க வந்துட்டு இந்த மாசத்துல நீங்க முயற்சிக்கலாம், நன்மையே கிடைக்கும்.
ஸோ சுருக்கமாக சொன்னோம்னா இந்த கார்த்திகை மாதம் அப்படிங்கிறது உங்களுக்கு பழைய கவலைகள் எல்லாம் முடிச்சு மனசும் வாழ்க்கையும் ரொம்ப அமைதியா ஆனந்தமா சுமை குறைந்த ஒரு தெளிவான மாதமாக இருக்கும். நன்றி. இந்த கார்த்திகை மாத பொது பலனில் இப்பொழுது நாம் பார்ப்பது மகர ராசி. மகர ராசி கார்த்திகை மாதத்தில் மிக நல்ல ஒரு லாபம் நிறைந்த நீண்ட நாள் ஆசைகளை நிறைவேறும் முக்கியமான மாதமாக இந்த மாதம் அமைகின்றது. உங்களுடைய ஆசைகள் நிறைவேறும், நண்பர்கள் மூலமாக சமூக ஒத்துழைப்பும், புதிய வாய்ப்புகள், அங்கீகாரம், வருமான வளர்ச்சியை சுட்டி காட்டுகின்ற மாதமாக இந்த மாதம் இருக்கின்றது. உங்களுக்கு இந்த மாதம் வெற்றி, ஆதாயம் கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த மாதமாக இருக்கின்றது. லாபம், வேகமாக ஆதரவு, எதிர்பாராத விதமாக அங்கீகாரம் கிடைத்தல், திடீரென உங்கள் முயற்சிகளுக்கு நேரடி பலன்கள் கிடைப்பது. இந்த மாதத்தில் உங்களுடைய நீண்ட நாள் ஆசையில் ஒன்று நிறைவேறும். அதற்கு நண்பர்கள் உதவி எதிர்பாராத விதமாக கிடைக்கும். வருமானம் உயரும் அல்லது நிலுவைத் தொகை, நிலுவையில் இருந்த தொகைகள் ஏதாவது இருந்தால் அது கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டது. அதே போல நிலுவையில் உள்ள வேலைகள், உங்களுடைய வேலைகள் ஏதாவது பெண்டிங்ல இருக்குன்னா அந்த பெண்டிங்ல இருக்கக்கூடிய வேலைகள் முடிவுக்கு வருவதற்கான வாய்ப்புகளும் இருக்கின்றது. புதிய தொடர்புகள், புதிய சமூக வாய்ப்புகள், வளர்ச்சிகள் உங்களை நோக்கி வருவதற்கான வாய்ப்புகளும் மிக அதிகமாக தென்படுகின்றது. உங்களுக்கு பதவி உயர்வு, உங்களுடைய பொறுப்புகள் சார்ந்து உங்களுடைய பதவிகள் உயர்வதற்கும் ஒரு சக்தி வாய்ந்த மனிதராக வெளிப்படுவதற்கும் உள்ள அருமையான மாதமாக இந்த கார்த்திகை மாதம் விளங்குகின்றது. உங்களுக்குரிய ராஜ வெகுமதி மாதம் இந்த மாதம் என்று சொன்னால் அது மிகையாகாது. அதே போல இனி வரக்கூடிய நாட்களில் இந்த மாதத்தின் தொடக்கத்திலேயே உங்களுக்கு அதற்கான பதவி உயர்வுகள் தென்படுதல் அங்கங்கே கிடைப்பதற்கு வாய்ப்புகள் அதிகம். முக்கியமாக வேலை முன்னேற்றம், அதிகாரிகளின் தயவு அல்லது கூட வேலை செய்யறவங்க அவங்களுடைய ஒத்துழைப்பு, வெற்றிக்கான வாய்ப்புகளும் அதற்கான ஒத்துழைப்பும் அதற்கான ஆற்றலும் உங்களிடம் கிடைக்கும். பெரிய பெரிய பணிகளை அல்லது பெரிய நினைத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு பணியை தொடங்குவதற்கு சிறந்த மாதம் இந்த மாதம். ஸோ சுருக்கமாக சொன்னோம்னா உங்களுக்கு ஆதாயம், லாபம், ஆசை நிறைவேறுதல், நல்ல செய்தி, ஆதரவு, அங்கீகாரம் என்பது இனி வரக்கூடிய நாட்களில் இந்த கார்த்திகை மாத நாட்களில் உங்களுக்கு தெளிவாகவே தெரியும். அதே போல பொருளாதாரத்தில் ஒரு தெளிவு, ஒரு திருப்பு முனை ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் அங்கங்கே தென்படுகின்றது. சில நிதி சார்ந்த, பொருளாதாரம் சார்ந்த அழைப்புகள், சந்திப்புகள், வாய்ப்புகள் கூட உங்களுக்கு தேடி வரலாம். நீங்கள் தேடும் பொழுது கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் உண்டு. அதே போல மனம் அமைதி அடைவதற்கும் தேவையற்ற அழுத்தங்கள் குறையும். பழைய கவலைகளை எல்லாம் மறந்து அடுத்த நிலையை நோக்கி நீங்கள் திட்டமிடுவதற்கு ஏற்ற ஒரு வாய்ப்பையும் இந்த மாதம் உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். அன்பான கும்பராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த கார்த்திகை மாத பொது பலன்கள். இந்த மாதம் உங்களுக்கு வேலை மற்றும் வாழ்க்கை நிலை உயர்வதற்கான மாதமாக இருக்கலாம். 10ஆம் பாவம் என்பது தொழில், பதவி உயர்வு, அங்கீகாரம், பொறுப்பு மற்றும் சமூக மதிப்பை குறிப்பதால் உங்களுக்கு இது தொழில் தாக்கம் நிறைந்த மாதமாக இருக்கும். இந்த மாதத்தில் வேலை தொடர்பான முக்கியமான முன்னேற்றங்கள், ஒரு மதிப்புகள், ஒரு அங்கீகாரம் கிடைப்பது வாய்ப்புகள் இருப்பதனால் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். அங்கீகாரம் அல்லது பாராட்டு, நிலுவையில் உள்ள வேலைகள் நிறைவடைதல், புதிய பொறுப்பு அல்லது புதியதாக ஒரு தொழிலை தொடங்குவதற்கான உத்வேகத்தையோ ஆசையோ கூட இந்த மாதம் உங்களுக்கு குறிகாட்டலாம். அதே போல உங்களுடைய பொதுவான மதிப்பு மரியாதைகள் உயர்வதற்கான வாய்ப்புகளும் இந்த மாதத்தில் அங்கங்கே தென்படுகின்றது. மேலும் நீங்கள் சொல்லும் வார்த்தைக்கு மதிப்பு கூடும். இந்த மாதத்தில் நீங்கள் சொல்லும் வார்த்தைகளுக்கு மதிப்புகள் கூடும். நடக்கும் இடத்தில் உங்களுக்கு மரியாதை வரும். உங்கள் செயலுக்கு உடனடி பலன் கிடைக்கும். அதுவே இந்த மாதம் உண்மையான அதிகார மாதம் ஆகும் என்பதற்கு நல்ல ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கின்றது. அதே போல் இன்று வரக்கூடிய நாட்களில் அதிர்ஷ்டங்கள் திறக்கும் நாட்களாக இருக்கும். நல்ல செய்திகள், நல்ல நேர்மறையான தகவல்கள் உங்களை நோக்கி வரும். பெரியவங்க அல்லது உயர் அதிகாரிகள் மூலமாக உதவிகள் கிடைக்கும். முக்கிய முடிவுகளை எடுப்பதற்கு இந்த மாதம் சிறந்த மாதமாக இருக்கின்றது. உங்கள் தொழில் சார்ந்த, முக்கியமாக உங்கள் தொழில் சார்ந்த முன்னேற்றமான மாதம் இந்த மாதம். உத்தியோகத்தில், வேலையில், தொழிலில் ஒரு பெரிய திருப்பு முனை அல்லது ஒரு அங்கீகாரம், அதிகாரிகளிடமிருந்து ஒப்புதல், பதவி உயர்வு இதெல்லாம் கிடைப்பதற்கு உங்களுக்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்கின்றது. அதே போல தலைமை பொறுப்பு, உங்களுக்கு ப்ரமோஷன் எதிர்பார்த்துட்டு இருக்கீங்கன்னா அதற்கான வாய்ப்புகளும் இந்த மாதத்தில் அங்கங்கே தென்படுகின்றது. அதே போல நல்ல ஆதாயமும் ஆதரவும் கிடைக்கக்கூடிய மாதங்கள் இது. நண்பர்கள், உங்களுடைய சமூக முறையில் நல்லபடியாகவே ஒத்துழைப்பு கிடைக்கும். இலக்குகளை நோக்கி நகரக்கூடிய வாய்ப்புகளும் அதற்கு ஆசைகள் உள்ள உள் தூண்டுதலும் சிறிய சிறிய பொருளாதார உதவிகளும் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் இந்த மாதத்தில் அங்கங்கே அதிகமாகவே தென்படுகின்றது. ஸோ இந்த மாதம் உங்களுக்கு சுருக்கமாக சொன்னால் இந்த மாதம் உங்களுக்கு நல்ல மாதம், தொழிலுக்கும் வளர்ச்சிக்கும் ஏற்ற நல்ல மாதத்தை கொடுக்கக்கூடியது. முக்கிய முடிவுகள் அதிகாரத்திலிருந்து ஆதரவு கொடுக்கும் மாதமாக இந்த மாதம் இருக்கின்றது. வணக்கம் அன்பான மீனராசி நேயர்களே, இந்த மாத கார்த்திகை மாதத்திற்கான பொதுவான பலன்களை பார்ப்போம். மீனராசி நேயர்களே, உங்களுக்கு இது அதிர்ஷ்டத்தை திறக்கும், ஆசீர்வாதத்தை சேர்க்கும் ஒரு முக்கியமான மாதமாக அமையும். இந்த மாதம் உள்ளத்தில் ஒரு தெளிவு பிறக்கும், அது ரொம்ப குறிப்பிடத்தக்கது. அதே போல இந்த மாதம் அதிர்ஷ்டம், பாக்கியம், உயர்கல்வி, நீண்ட தூர பயணம் மற்றும் தர்ம உணர்வுகள் அதிகமாக வெளிப்படும் மாதமாக இருப்பதால் உங்களுக்கு எதிர்பாராத நல்ல செய்திகளும் அதிர்ஷ்டங்களும் கூட தேடி வரலாம். மேலும் தைரியத்தின் மூலமாக அதிர்ஷ்டத்தை திறக்கும் சூழல் இருப்பதனால் உங்கள் மன தைரியத்துடன் ஏதாவது முயற்சியை செய்யுங்கள். அது நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி வாய்ப்பை சிறந்தே தரும். அதே போல இந்த மாதம் உங்களுக்கு பெரியவர்கள், குடும்ப பெரியவர்கள், மத சார்ந்த குருமார்கள் இவர்களின் ஆசீர்வாதமும் குலதெய்வ ஆசீர்வாதமும் இருப்பதினால் புதிய கற்றல் வாய்ப்புகள், புதிதாக ஒன்றை கற்றுக்கொள்வது, வாழ்க்கை அனுபவங்கள் உங்களுக்கு புதிதாக ஒன்றை கற்றுக்கொள்வதற்கான வாய்ப்பையும் வாழ்க்கை நோக்கம் குறித்த தெளிவையும் கொடுக்கும். அதே போல இது சரி, இது தவறு என்ற தர்ம சிந்தனைகள் உங்களுக்கு மேலோங்கலாம்.
ஒரு சக்தி வாய்ந்த உண்மை திடீரென வெளிப்படலாம். சுருக்கமாக இது உங்களுக்கு தெய்வீக தெளிவும் அதிர்ஷ்டத்தையும் தரும் மாதமாக இருக்கும். அடுத்த சில நாட்களில் ஒரு மறைந்த உண்மை வெளிப்படலாம். சில விஷயங்களில் ஆழமான உள்ளுணர்வும் தெளிவையும் நிதி சார்ந்த பொருளாதார புரிதலையும் நீங்கள் கண்கூடாக காண முடியும். அதே போல சில பெரியவர்களின் ஆசீர்வாதம், குலதெய்வ ஆசீர்வாதம் கிடைக்கும். நல்ல செய்திகள் உங்களை தேடி வரும். பெரியவர்களின் வழிகாட்டுதல்கள் புதிய தொடக்கங்களுக்கு நல்லதாக இந்த மாதம் அமையும். தொழில் சார்ந்த முன்னேற்றம், பணியிடத்தில் அங்கீகாரம் அல்லது பணியிடத்தில் அது தொடர்பான சிக்கல்கள், சில தொந்தரவுகள், உபாதைகள் அங்கங்கு தென்படுவதையும் நாம் காண முடிகின்றது. அதிகார தொடர்புகள், பெரிய மனிதர்களுடன் அதிகார தொடர்புகள் அல்லது உயர் அதிகாரிகளுடனான உங்களுடைய தொடர்புகள் மற்றும் அது சார்ந்த இலக்குகளை அடைவதற்கான ஒரு தெளிவான ஒரு வழியை காட்டக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையும். நன்றாக இருக்கும். வாழ்த்துக்கள்.